Haryana மாநிலத்துல மொத்தமா தொண்ணூறு சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்கு. இதற்கு ஒரே கட்டமா வாக்குப்பதிவு கடந்த அக்டோபர் ஐந்தாம் தேதி நடந்துச்சு. இன்று வாக்கு எண்ணிக்கை வந்து நடந்துட்டு இருக்கு. தேர்தல் கருத்து கணிப்புகளை பொறுத்தவரையிலும் இங்கு காங்கிரஸ் வந்து ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு தான் பெரும்பாலான ஊடகங்களும் சரி கருத்து கணிப்புகளும் அப்படிதான் வெளியாகி இருந்தது. ஆனா அதை டோட்டலா வந்து மாற்றும் வகையில பாஜக இப்போ லீட் எடுத்துட்டு வருது. இதற்கான பின்னணி என்ன அப்படிங்கறத விரிவா நாம இதுல அலச போறோம். அக்னி வீரர் திட்டம், வேலைவாய்ப்பின்மை, மல்யுத்த வீராங்கனைகள் நடத்திய போராட்டம், வேளாண் சட்டங்களுக்கு எதிராக விவசாயிகள் நடத்திய போராட்டம், இப்படி பல விஷயங்கள்லயுமே ஆளும் பாஜக மேல மக்களுக்கு அதிருப்தி இருப்பதாதான் சொல்லப்பட்டு வந்துச்சு. இதனாலதான் பத்து ஆண்டுகளா ஆட்சியில இருந்த பாஜகவை கீழிறக்கி காங்கிரஸ ஆட்சியில அமர்த்துவாங்க மக்கள் அப்படின்னு எக்ஸிட் போல் கருத்து கணிப்புகளும் சொல்லி இருந்தது. ஆனா இதற்கு எதிரா தற்போது வெளியாகி இருக்கிற தேர்தல் முடிவுகள் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இதற்கான பின்னணியில இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். ஒன்று, சமூக வாக்குகள். Haryana வை பொறுத்தவரையில் விவசாயிகள் போராட்டத்தை நடத்தி இருந்தாங்கன்னு நாம சொல்லியிருந்தோம். ஆனா அதுல பெருவாரியா யார் பங்கெடுத்தாங்க அப்படின்னா ஜாட் சமூக மக்கள் தான். Haryana மாநிலத்துல பெரும்பான்மையா இருக்கக்கூடிய ஒரு சமூக மக்கள் தான் ஜாட் இன மக்கள். அவங்க தான் இந்த விவசாய போராட்டத்தையும் பெருவாரியா எடுத்தும் கொண்டு போனாங்க. ஆனா அதற்கு அடுத்தபடியா Haryana வுல இருக்கக்கூடிய சமூகம் யாரு அப்படின்னா தலித் சமூகம். தலித் மக்களை பொறுத்தவரையிலும் அஹ் ஜாட் சமூக மக்கள் வைத்திருக்கக்கூடிய நிலங்கள்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு சமூகங்களா தான் இருக்கிறாங்க. எனவே காங்கிரஸை பொறுத்த வரையிலும் இந்த தேர்தல மொத்தமாவே அவங்க விவசாயிகளை மையப்படுத்திய பிரச்சாரங்களை வந்து முன்னெடுத்தாங்க. அதாவது ஜாட் மக்களை மையப்படுத்தி தான் காங்கிரஸ் பிரச்சாரத்தையே நடத்தினாங்க. எனவே இது தலித் சமூக மக்களுக்கு சில நெருடலை ஏற்படுத்தி இருக்கலாம். எனவே அவங்க மாற்று கட்சியினருக்கு வாக்குகளை செலுத்தி இருக்கிறான் அப்படிங்கிற கருத்தும் சொல்லப்படுது. பாஜகவை பொறுத்தவரையிலும் Haryana வுல கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு சதவீதத்தினர் ஜாட் மக்கள், இருபத்தி ஓரு சதவீதத்தினர் ஆஹ் தலித். எனவே இவங்க நீங்களா பிற இந்துக்களை தான் வந்து அவங்க டார்கெட் செய்து பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. அது அவங்களுக்கு பெருவாரியா கை கொடுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்னது போல காங்கிரஸை பொறுத்த வரையிலும் தலித் வாக்குகளை வந்து தங்கள் பக்கம் திருப்பணும் அப்படின்னு அவங்க முழுமையா முயற்சி செஞ்சாங்க. ஆனா அதே நேரம் அவங்க ஜாட் மக்களுக்கு ஆதரவா இருக்கிறதுனால தலித்தோட மொத்த வாக்குகளும் வந்து காங்கிரஸுக்கு போகாதபடியான ஒரு சூழல் தான் இருந்திருக்கு. அது எங்க போயிருக்கு அப்படின்னா பிற கட்சிகளா இருக்கக்கூடிய ஜேஜேபி ஆகட்டும், இல்லைன்னா பகுஜன் சமாஜ், இப்படியான கட்சிகளுக்கு வந்துட்டு தலித் வந்து தங்களோட வாக்குகளை செலுத்தி இருக்காங்க. எனவே இது வந்து காங்கிரஸுக்கு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கு. இரண்டாவது, உட்கட்சி மோதல். Haryana வை பொறுத்தவரையிலும் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் யாரு அப்படின்னா இருவரை நாம வந்துட்டு சொல்லலாம். ஒருவர் பூபேந்திர சிங் ஹூடா, மற்றொருவர் குமாரி செல்ஜா. இவங்க இருவர் தான் முக்கியமான ஆஹ் தலைவர்களா ஹரியானால அறியப்படுறவங்களா இருக்காங்க. ஆனா பூபேந்திர சிங் பொறுத்த வரையிலும் அவரு வந்து ஜாட் இனத்தை சேர்ந்தவர். குமாரி செல்ஜாவை பொறுத்தவரையிலும் அவங்க தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க. எனவே இந்த இரு தலைவர்களோட ஆதரவாளர்களுக்கு இடையே ஏற்பட்ட முரண்பாடும் இந்த அஹ், மாநிலத்துல காங்கிரஸ் பின்னடைவு சந்திக்க காரணமா இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்பே உளவுத்துறை வாயிலா வந்து காங்கிரஸ் வந்து ஹரியானாவுல ஆட்சியை பிடிக்க அதிக அளவு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. உடனே யார் வந்து ஆஹ் அடுத்த முதல்வரா இங்க பதவியேற்கிற போறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு பேச்சு காங்கிரஸ்ல வந்துட்டு தொடங்கியாச்சு. அப்போ பூபேந்திர சிங் ஹூடாக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து அடிபட்டுச்சு. அதே நேரம் குமாரி செல்ஜா தான் வந்து இங்க முதல்வராக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபட்டுச்சு. இது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகியிருக்கு அப்படின்னா, ஆஹ் ஜாட் மக்களுக்கு பூபேந்திர சிங் ஹூடா வந்து முதல்வர் ஆவாரா ஆக மாட்டாரா அப்படிங்கிற குழப்பத்தை அவங்க வாக்குகளை வந்துட்டு பிற கட்சிகளுக்கு அவங்க செலுத்தி இருக்கலாம். அதே மாதிரி குமாரி செல்ஜாவை பொறுத்த வரையிலும் அவங்க தேர்தலுக்கு சில தினங்களுக்கு முன்பு ஆஹ் பாஜகவுல போய் இணைய போறாங்க அப்படிங்கிற தகவல் வெளிவந்துச்சு. உடனே தலித் சமூகத்தினர் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, நம்ம சமூகத்துக்கு ஆஹ் காங்கிரஸ்ல வந்துட்டு முக்கியத்துவம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த உணர்ந்தும் கூட அவங்க பிற கட்சிகளுக்கு வாக்க செலுத்தி இருக்கலாம். எனவே உட்கட்சி ரீதியில எழுந்த இந்த குழப்பங்கள் காரணமா காங்கிரஸ் இங்க வந்து பின்னடைவை சந்திச்சிருக்கு. மூன்றாவது பாஜகவோட வியூகம். காங்கிரஸ்ல இப்படியான உட்கட்சி பூசல் இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே பாஜக அதை வந்து தங்களுக்கு சாதகமா பயன்படுத்த வந்து தொடங்கிட்டாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பூத் லெவல்ல வந்து ஆட்களை வந்து இறக்கி காங்கிரசுக்கு எதிரான மனநிலையில இருக்கக்கூடிய ஆஹ் நபர்களை வந்து பாஜக பக்கம் இழுக்க அவங்க கடுமையா முயற்சிகளை மேற்கொண்டிருக்காங்க. அதுக்கு பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். காங்கிரஸை பொறுத்த வரையிலும் இரு தலைவர்கள் ஆதரவாளர்கள் இடையே நடந்த இந்த குளறுபடி காரணமா களத்துல யாருமே சரியா வேலை பார்க்கல அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் இப்போ வைக்கப்படுது. அதை தவிர பாஜகவை பொறுத்த வரையிலும் காங்கிரஸ் இங்க நல்ல லீடு எடுக்குது அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் கூட அவங்க கடுமையா இங்க உழைச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியுது. முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே வந்து ஹரியானாவை முகாமிட்டு அவங்க பணி செய்திருக்கிறதும் இங்க பாஜகவுக்கு நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு. நான்காவது முதல்வர் மாற்றம். Haryana அரசு மேல இருக்கிற அதிருப்தி அப்படிங்கிறது அப்போதைய முதல்வரா இருந்த மனோகர் லால் கட்டார் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய அதிருப்தியா தான் பார்க்கப்பட்டுச்சு. அப்போ பாஜக என்ன பண்ணாங்க அப்படின்னா நயாம் சிங் சைனிய வந்து முதல்வரா மாற்றி அங்க அமர்த்தினாங்க. எனவே இந்த மாற்றம் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய அதிருப்தியை குறைச்சு பாஜகவுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதா அரசியல் விமர்சகர்கள் இப்ப கருத்துக்களா முன்வைக்கிறாங்க. இறுதியா Haryana தேர்தலை பொறுத்த வரையிலும் எக்ஸிட் போல் என்ன சொல்லுச்சோ அதுக்கு அப்படியே எதிரான ஒரு விஷயம் தான் இங்க நடந்திருக்கு. பாஜக பெரும்பான்மையை பெற்று ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் தான் உருவாகி இருக்கு. காங்கிரஸோட உட்கட்சி பூசல், பாஜகவோட வியூகம் மற்றும் இந்த சமூக வாக்குகள்ல நடந்த பெருவாரியான இந்த மாற்றங்கள், இது எல்லாமே சேர்த்து காங்கிரஸ பின்னுக்கு தள்ளி இருக்கு. குறிப்பா Haryana வை பொறுத்தவரையிலும் காங்கிரஸ் எளிமையா வெல்லக்கூடிய ஒரு மாநிலமா தான் இருந்துச்சு. ஆனா காங்கிரஸ்குள்ள நடந்த இந்த பிரச்சனை காரணமா தங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வெற்றி வாய்ப்பை அவங்க பறிகொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த முடிவுகளை காங்கிரஸ் எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தின் மீது வந்து குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு வர்றாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, காங்கிரஸை சேர்ந்த ஜெயராம் ரமேஷ் வந்து தன்னோட எக்ஸ்தல பதிவுல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆஹ் முன்பு அதாவது தொடக்கத்துல வந்து காங்கிரஸ் தான் வந்து முன்னிலை அப்படிங்கிற தகவல் தான் இருந்துச்சு. ஆனா அதன் பின் அது டோட்டலா அப்படியே வந்துட்டு ஷிஃப்ட் ஆகி இருக்கு, சேஞ்ச் ஆகிருக்கு. தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரையிலும் அவங்க உடனுக்குடன் வந்துட்டு அவங்களோட வெப்சைட்ல வந்துட்டு அப்டேட் செய்ய மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை பாஜக சார்பா வந்து தேர்தல் ஆணையத்துக்கு எதுவும் அழுத்தம் கொடுக்கப்படுகிறதோ அப்படிங்கிற கேள்வி எல்லாமே முன் வச்சுட்டு இருக்கிறாங்க.